நேற்று நைட்லேருந்தே சுத்தமாக தூங்கவே இல்லைங்க. அவ்வளோ வெயிட் எல்லா கேக்குமே. இன்றைக்கி நிறைய கேக் ஆர்டர் வந்துச்சு. நேற்று நைட்லேருந்தே செஞ்சு இன்றைக்கி ஈவினிங் வந்து எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிடணும். ஈவினிங் பேக் பண்ணால் டைம் பத்தாது, மத்தியானமே வந்து ஆரம்பிச்சிட்டோம். இப்போ காலையில் தான் இந்த வீடியோ நான் எடுத்திருப்பேன். ஆமாம், இவ்வளோ தூரம் யாருக்கா உங்ககிட்ட ஆர்டர் பண்ணுறா சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். என்கிட்ட ரெகுலர் கஸ்டமர்ன்றது நிறைய பேர் இருக்காங்க. பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் லாங்லலாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நிறைய கேக் ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு ஒரு ஒருத்தவங்களாம் ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் நம்ம ப்ராடக்ட் வந்து ஃபஸ்ட்டு கால் கிலோ வாங்கி சாப்பிட்டவங்க தான் இவ்வளோ ஆர்டருமே என்கிட்ட கொடுத்துருக்காங்க. என்னோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்குமே எல்லா ப்ராடக்ட்டும் என்ன அமௌண்ட்டுக்கு நான் சேல் பண்ணணும் இப்போ வரைக்கும் அந்த அமௌண்ட்டுக்கு தான் நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எல்லா கேக்கையும் வச்சு ஒரே டைமில் நான் காட்டிட்டேன். இதே மாதிரி டெய்லியும் என்னால் காட்டிகிட்டு இருக்க முடியாது, ஏன்னா என் டைம் வந்து வேஸ்ட் ஆகிடும். ஒரு சில காரணம் இருக்குது, அது எல்லாத்தையும் வீடியோவில் சொல்ல முடியல. கேக் எப்படி ஆர்டர் பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்பர் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு ஆளுமே வச்சாச்சு, அவங்க டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க.